கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். நாளில் நம்ம ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தையை பார்க்க போறோம். ஏன்னா இன்னைக்கு யாருக்கு பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு பாடு, ஏதோ ஒரு நிந்தை, ஏதோ ஒரு வேதனை. ஒண்ணு போனா ஒண்ணு, அது வேற ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு வருது, அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை, பிரச்சனை மேல பிரச்சனை, வியாதி மேல வியாதி, தொல்லை அப்படி வருது. அதை பார்க்கும்போது சிலர் ரொம்ப சோர்ந்து போறாங்க. இது ஏன் சோர்ந்து போகக்கூடாதுன்னு சொன்னா, இதுல வசனத்தின் மூலமா நமக்கு ஒரு நல்ல ரகசியம் என்னன்னா, இது பாருங்க, ஒரு வசனம் சொல்லுது, ஏசாயா 28:24 உழுகிறவன் விதைக்கிறதற்காக நாள்தோறும் உழுகிறதுண்டோ, தன் நிலத்தை கொத்தி நாள்தோறும் பரம்படிக்கிறது உண்டோ? உழுகுறாங்கனாக்கா நிலத்தை உழுது பயிர் செய்யறாங்கன்னா ஒரு உழவன் உழுத வருஷமெல்லாம் உழுவானா? இல்லை. வருஷமெல்லாம் தோண்டுவானா? வருஷமெல்லாம் விதைப்பான்? இல்லை. ஒரு தடவை தான் உழுவான், ஒரு தடவை தான் விதைப்பான், ஒரு தடவை தான் எல்லாமே நடக்கும். அதனால இது கஷ்டம், துன்பம், பிரச்சனை வந்துனே இருக்கும்னு நினைக்காதீங்க. இதுல அருமையான ரகசியமா பாடம்னு கர்த்தர் நமக்கு கற்பிக்கிறார். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நிறைய பாடங்கள் இதன் மூலமா கற்பிக்கிறார். அதனால நீங்க சோர்ந்தே போகக்கூடாது. என்ன வந்தாலும் கர்த்தர் நன்மைக்காக தான் செய்யறாரு. பாருங்க, இதிலே நீங்கள் ஒன்னு வசனம் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனையினால துன்பப்பட வேண்டியது அவசியம். என்னது துன்பப்படுறது அவசியமா அப்படின்னு வசனம் சொல்லுது. ஏன்னா கர்த்தர் எல்லாமே ஒண்ணு இருக்குது ஒண்ணு இல்லை இல்லை, எல்லாமே அழகா வேத புத்தகத்துல எழுதியிருக்காரு. பாருங்க, இதிலே நீங்கள் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால். இப்ப துன்பப்படுறது என்னவா? அவசியமா? துன்பப்படுறது அவசியம். துன்பப்படுறது கூட அவசியமா சொன்னா கர்த்தர் சொன்னா அது கரெக்டா தான் இருக்கும். துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளால துக்கப்படுகிறீர்கள். இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளால துக்கப்பட, கொஞ்ச காலம் தான், அதான் சோதனை வரும், ஆனா அது கொஞ்ச காலம்தான். இன்னொரு விஷயம்னா பலவிதமானது, ஒரே கஷ்டம் தான் வர நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒண்ணு மாதிரி, இன்னொருத்தருக்கு ஒருத்தர் மாதிரி, எனக்கு ஒருத்தர் மாதிரி வேற வந்துருந்தா இருக்கும். அதெல்லாம் வந்து பலவிதமான சோதனை வந்தாலும் என்ன பண்ணலாம்னா கர்த்தர் வந்து அதுல நீங்க துக்கப்படுறீங்கன்னு சொல்றாரு. பாருங்க, இதுல விஷயம் என்னன்னா, இன்னொரு வசனம் உங்களுக்கு 1 கொரிந்தியர் 10:13 என்ன இருக்குதுன்னா, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே இல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை, தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார்.
அவர் தேவன் உண்மையுள்ள சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குறான்னு வசனம் சொல்லுது. அப்போ கர்த்தர் உண்மையுள்ள தேவன். நம்மளுக்கு கஷ்டம் வருது, பிரச்சனை வருதே, வியாதி வருதேன்னு யோசிக்காதீங்க. அது ஒரு நன்மைக்காக தான் செய்யறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, அதனால என்ன பண்றாரு, நம்மளுக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்குறாரு, நன்மைக்காக செய்யறாரு. அது மட்டும் இல்ல, அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். நீ சோதனையை பார்த்து பயந்துராதீங்க. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். அது மட்டும் இல்ல, எபிரேயர் 12:5 அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிக்ஷையை அற்பமாய் எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தரை சிக்ஷிக்கும் போது அது என்ன பண்ணக்கூடாதான், அற்பமா எண்ணக்கூடாதான். ஓ, அற்பமா எண்ணக்கூடாது. அது மட்டும் இல்ல, அவரால் கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாத. ஏன்னா நம்ம கர்த்தருடைய ஆளுகைக்குள்ள நம்ம இருக்கிறோம். கர்த்தருடைய ஆளுகைக்குள்ள இருக்கும்போது எது நடந்தாலும் கர்த்தர் அற்புதமா செய்வார். பாருங்க, நான் ஒரு இடத்துல சித்தூர்ல வேலை செய்திருந்தேன். கவர்மெண்ட் ஹைஸ்கூல்ல வேலை செய்யும் போது திடீர்னு எனக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்துச்சு. அந்த டிரான்ஸ்ஃபர் எங்கன்னா இங்க நாகலாபுரத்துக்கு போட்டாங்க. இந்த நாகலாபுரம் எங்க இருக்குது, சித்தூர் எங்க இருக்குது, ஒண்ணுமே தெரியாது. எவ்வளோ தூரம். எங்க பசங்க சின்ன பசங்க, யாருமே துணை கிடையாது. என்ன பண்றதுன்னே தெரியாத ஒரு புரியாத ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி இருந்தப்போ எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க, நான் அவங்க விட்டுட்டு வரமாட்டாங்க, வீட்டை விட்டு வரமாட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. ரொம்ப கலங்கிட்டேன் நான். என்னாவும், எப்படி பண்ணுவோம், என்ன பண்ணுவோம், பசங்களை விட்டு எங்க போவோம், எங்க தங்குவோம், பிள்ளை எங்க படிப்போம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி சூழ்நிலையா இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னா, ரொம்ப அப்படியே கலங்கிட்டேன், உண்மையாவே கலங்கிட்டேன். என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ கர்த்தர் அருமையா ஒரு வசனம் மூலமா கர்த்தர் என்னோட பேசினார். எங்கேயோ எதுவும் நடக்குதுன்னு நினைக்கூடாது, அவருக்கு தெரியாத நம்மளுக்கு ஒண்ணுமே நடக்காது. அவர் கர்த்தர் நம்மோட பேசுகிறார், நமக்கு துணை நிற்கிறார். பாருங்க, அதுல ஒரு அற்புதமான வசனம் மூலமா கர்த்தர் என்னோட பேசினாரு. யோவான் 19:11. இயேசு பிரதியுத்தரமாக, பரத்திலிருந்து கொடுக்கப்படாது இருக்கும் போது இருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரம் இராது. ஆனபடினாலே என்னை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பலன் உண்டு என்றார். இது வந்து யார்கிட்ட யார் பேசுறதுன்னா பிலாத்து. பிலாத்து முன்னால் இயேசு கொண்டாந்து நிக்க வச்சுக்கிறான். இயேசு கொண்டாந்து பிலாத்து முன்னால் நிக்க வச்சா, என்ன யார் நீ என்னான்னு ஒரே கேள்வி மேல கேள்வி கேட்கறான். கேள்வி கேட்டா அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு வார்த்தை கூட பேசல. ஒரு வார்த்தை கூட பேசல, அமைதியில இருக்கிறாரு. அப்படி இருந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்னோட பேசுகிறது இல்லையா, நான் உனக்கு கேள்வி கேட்கறேன், என்கிட்ட பேச மாட்டியா, பதில் சொல்ல மாட்டியா? பார், உன்னை விடுவிக்க என்னால முடியும், உன்னை தண்டனை கொடுக்கறதுக்கு சிலுவையில் அறைய என்னால முடியும். நான் கேட்டா பதில் சொல்லாதுக்கிறேன்னு அவன் கோபம் வந்து கேட்டான். அப்போ இயேசு அவ்வளவு நேரம் பேச அமைதலாந்தவர் ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என் மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது. உனக்கு கர்த்தர் அதிகாரம் கொடுத்துருக்கலாம், இப்ப என்கிட்ட நியாயம் சிலுவையில் அறையிறன்ற, கர்த்தர் உனக்கு அதிகாரம்குள்ள என்னை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொன்னார். இந்த வசனம் அந்த நாள்ல என்னோட கர்த்தர் பேசினார். ஐயோ, யாரோ உள்ள உள்ள ரெக்கமெண்ட் பண்ணி இவ்வளோ தூரத்துல எனக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்களே, எங்க போய் நிற்போம், என்ன பண்ணணும்னு தெரியலையே, யாரும் இந்த வாத்தியார் பண்ணாலும் அந்த வாத்தியார் பண்ணாலும் யார் பண்ணாங்களோ ஒரு குழப்பமாகுது. இப்ப கர்த்தர் தெளிவா அந்த வசனம் மூலம் பேசினார். நீ ஏன் கலங்குற? பரத்திலிருந்து உனக்கு இந்த அதிகாரம் அவங்க கொடுக்கலாம், உன்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணவே முடியாது கர்த்தர் சொன்னார். உடனே எனக்கு ரொம்ப ஆறுதல் ஆயிடுச்சு. இப்போ இவ்வளவு தூரம் டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தது, நம்மளுக்கு திக்கு தெரியாத சூழ்நிலையா இருந்தாலும் இதுல கர்த்தருடைய கை இருக்குது, கர்த்தருடைய கரம் இருக்குது, கர்த்தர் சொல்லிதான் இந்த இடத்துல என்னை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, இந்த சூழ்நிலை கர்த்தர் மாற்ற அவரால் முடியும்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் நானு, உடனே ஆறுதல் ஆயிடுச்சு. உண்மையாவே பாருங்க, நான் சித்தூர் வந்தேன்னா கர்த்தர் ஊழியம் செய்திருக்க முடியாது. சித்தூர்ல இருந்து நாகலாபுரம் வந்த பிறகுதான் ஊத்துக்கோட்டில சபை தொடங்கி ஊத்துக்கோட்டில ஊழியம் நடக்குது, நாகலாபுரத்துல ஊழியம் நடக்குது, ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சு. அப்பதான் யோசிச்சேன், யாரோ பண்ணிட்டாங்களே, யாரோ டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களே, யாரோ பண்ணாங்களே, யாரோ பண்ணல, கர்த்தரோட அதிகாரம் மேல இருக்குது. கர்த்தருக்கு தெரியாத நம்மளுக்கு ஒண்ணுமே யாரும் பண்ண முடியாது. கர்த்தர் தீர்மானம் படித்தா அது நடந்து தெரிஞ்சுக்கணும். பாருங்க, இது ஒரு பெரிய சோதனை இருக்கு. ஆனா சோதனை அருமையா அழகா நடத்தினார். எனக்கு விளக்கி சொல்றதுக்கு இப்ப நேரம் இல்லை, அவ்வளவு அருமையா நடத்தினார். அந்த கஷ்டம் பிரச்சனை எல்லாம் மாற்றி அருமையா எல்லா சூழ்நிலையும் மாத்திட்டார். நான் எதுக்காக சொல்றேன்னா, ஐயோ இப்படி வருதே, இந்த மாதிரி திடீர்னு வந்துச்சே, இந்த மாதிரி பிரச்சனையா யோசிக்காதீங்க. இதுல கர்த்தர் உங்களுக்கு ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். கர்த்தர் கண்டிப்பா உங்களை வழி நடத்துவார். அப்போ இந்த சோதனை வருது, பிரச்சனை வருதுன்னு சொன்னா இதுக்காக நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன்னா அதுல கர்த்தர் ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். பாருங்க, அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிக்ஷை அற்பமா எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாத, சோர்ந்தே போகாத. கர்த்தருடைய ஆளுகை உன் மேல இருக்குது, கர்த்தர் உன்னை நடத்துவாரு. ஆனா எல்லாம் உனக்கு நன்மையா தான் கர்த்தர் செய்வார். பாருங்க, இன்னொரு வசனம் அதுலயே எபிரேயர் 12:6 கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிற புத்திமதியை மறந்தீர்கள். நம்மளுக்கு பார்க்கறதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்கும். அது பனிஷ்மெண்ட்டே கிடையாது, அது தண்டனையே கிடையாது. கர்த்தர் அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ஒருவேளை அந்த தண்டனை, அந்த காரியம், அந்த சிக்ஷை மாதிரி இருக்கிறது சில நேரத்துல சீக்கிரம் உடனே மாறிடும், சில நேரத்துல மாறாது, கொஞ்சம் லேட் ஆகும். லேட் ஆனா ஒரு அதிகமான ஆசீர்வாதத்தை அதன் மூலம் நம்ம கட்டிடுவார். நீ எந்த விதத்துல சோர்ந்து போகவே போகாதீங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்காக கர்த்தர் நன்றி சொல்லுங்க. நான் கர்த்தர் நன்றி சொல்லி, கர்த்தாவே உமக்கு தெரியாது எனக்கு ஒண்ணுமே நடக்கல, இது உங்களுக்கு தெரிஞ்சுதான் எனக்கு வந்திருக்குது. வசனம் சொல்லுதுன்னா நம்ம தலையில இருக்கிற ஒவ்வொரு முடியும் கர்த்தர் எண்ணி வச்சிருக்காங்க. அவருக்கு தெரியாத நமக்கு ஒண்ணுமே நடக்காது. அதுல ஒரு ஆசீர்வாதம் இருக்குதுன்னு தெரியுது. அப்ப அருமையா அழகா நடத்துறாரு. அப்போ யாருக்கு இதை வந்து கொடுக்குறாரு இந்த மாதிரி காரியங்கன்னா, அவர்கள் அன்பு கூறுறவர்களுக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு தான் செய்யறாரு. இதுல இந்த 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது, நீங்கள் சிக்ஷையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிக்ஷியாத புத்திரனுண்டோ? யாருக்கு சிக்ஷை கொடுப்பாருன்னா கர்த்தர் பிள்ளைகளுக்கு தான். உங்களுடைய பிள்ளை, நீங்க அவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வருது. இப்போ ஒரு பையன் இருக்கிறான், அவன் போய் பயங்கரமா சிகரெட் பிடிச்சின்னு போயினே இருக்கிறான். அவங்க அப்பா பார்த்துட்டாரு. சரி என்ன பண்றது, பரவாயில்ல பரவாயில்லன்னு போவாங்களே. நல்ல தகப்பன் என்ன பண்ணுவோம், பலார்னு ஒரு அறை கொடுத்து என்ன வேலை நான் செய்யறேன், இது தேவைத்தானா? கண்டிப்பா கண்டிப்பாங்க. எந்த தவறு பண்ணாலும் தகப்பன் கண்டிப்பா கண்டிப்பாங்க. எதுக்காகனா அவங்க நன்மைக்காக தான், பிள்ளை கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக தான் என்ன பண்ணாரு, என்ன பண்ணோம், தகப்பன் வந்து கண்டிப்பா சிக்ஷிப்பாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, நம்ம அடுத்த வசனம் பாருங்க, எபிரேயர் 12:9 அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகள் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? பாருங்க, நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மாரு நம்மளை என்ன பண்றாங்க, கண்டிக்கிறாங்க. பிள்ளைங்க தப்பு பண்ணா தண்டிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பரமபிதா கண்டிப்பா என்ன பண்ணுவாரு, சிட்சிப்பாரு, தண்டிப்பாரு. நம்மள ஏதாவது ஒரு குறை இருந்தா, குற்றம் இருந்தா என்ன பண்ணுவாரு, உடனடியா கர்த்தர் என்ன பண்ணுவாரு, ஒரு சூழ்நிலையை மாற்றி அமைச்சு ஏதோ ஒரு சிக்ஷை மாதிரி ஒன்று வரும். பாருங்க, என்ன விஷயம்னா, பிதா வந்து சிட்சிக்கிறாரு. ஆனா நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, பிள்ளைங்க அதுக்கு அடங்கி நடக்கணும். நீ ஏன் அடிக்கிறீங்க, ஏன் பண்றீங்கன்னு சொல்ல, அடங்கி நடக்கணும். இப்போ கர்த்தர் நம்மோட பேசும்போது, எல்லா சூழ்நிலை மாறும்போது, ஒரு வியாதியே வரும்போது, ஒரு கஷ்டமே வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, உடனே அதுக்கு நன்றி சொல்லணும். எனக்கு கூட திடீர்னு கொஞ்சம் கையில கொஞ்சம் அப்படி ஃப்ராக்சர் சின்னது இதோ வந்துட்டு, என்ன ஆண்டவரே எனக்கு என்னத்துக்கு ஏன் அப்படி வந்துச்சுன்னு கேட்கல. உடனே எனக்கு என்ன வந்துச்சு என்னன்னா, கர்த்தரை இன்னும் துதிப்பேன். தாவீது பாட்டு பாடியிருக்காரு 42ஆம் சங்கீதம், இன்னும் துதிப்பேன். சாத்தான் சவால் விடுறான் கர்த்தர்ட்ட வந்து, அவனை சுற்றிலும் நீ வேலை எடுத்திருக்கிறீங்க, அதனால்தான் அவன் துதிக்கிறான். அவனுக்கு இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு பாருங்க, அவர் கஷ்டத்தை கொண்டு வந்து பாருங்க, அவனை துதிக்கிறானா தூஷிக்கிறானா பாருங்கன்னு சவால் விட்டான். இல்ல போ, எடுத்துட்டு போ, என்ன பண்றிய பண்ணுனா, எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பாடு, வியாதி வந்தது யோபுக்கு. நான் அவர் என்ன சொன்னார்னா, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாம ஸ்தோத்திரம்னு சொன்னார். இப்போ கர்த்தர் என்ன பண்றாருன்னா, நமக்கு இந்த மாதிரி சிக்ஷைங்க மாதிரி வரும்போது, பாடுங்க வரும்போது நம்ம என்ன பண்றோம்னு கர்த்தர் பாக்குறாரு. ஏன் ஆண்டவரே என்னத்துக்கு எனக்கு கொடுத்தீங்க, இப்படி யாருமே கேட்கக்கூடாது. பாருங்க, எனக்கு அந்த மாதிரி வந்த உடனே உண்மை யோசனை, கர்த்தருக்கு தேவை நமக்கு ஒண்ணுமே வராது இல்லையா? அதனால கர்த்தர் என்ன பண்றாருன்னா, இதை நம்ம கர்த்தரை துதிக்கணும், இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், நம்ம கர்த்தரை துதிக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. பாருங்க, இந்த வசனம் எனக்கு எப்படி வந்துச்சுன்னா, இன்னொரு சகோதரருக்கு அந்த மாதிரி காலில் அடிபட்டுச்சு, நான் போய் பார்த்து சந்திச்சு ஜெபம் பண்ணி கர்த்தர்ட்ட சொல்லிட்டு வந்தேன். நான் இந்த வசனத்தை சொல்லிட்டு வந்தேன் அவருக்கு. சொல்லிட்டு வந்தா எனக்கு கொஞ்ச நாள் எனக்கு அது மாதிரி ஆச்சு. உடனடியா பாரு, அவங்க சொன்ன அந்த வசனம் தான் உனக்கு கூடன்னு கர்த்தர் சொன்னார். பாருங்க, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் இக்கட்டு காலத்தில் அரணான கோட்டை, தம்மை நம்புவர்களை அறிந்திருக்கிறான்னு வசனம் சொல்லுது. பாருங்க, எல்லாம் ஒரு நன்மைக்காக தான் கர்த்தர் செய்யறாரு. இதுல ஒரு ரகசியம் கர்த்தர் பாக்குறாரு. கஷ்டம் வந்தா சிலர் ஏன் என்ன நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு என்னத்துக்கு இந்த மாதிரி தண்டனைன்னு கேட்கறவங்க இருக்கிறாங்க. அப்படி நம்ம கேட்கறோமா? கர்த்தாவே நான் இன்னும் துதிப்பேன்ப்பா, உனக்கு தெரியாது, எனக்கு ஒன்றும் வராது, நீ எல்லாம் நன்மைக்கு தான் செய்வேன்னு துதிப்போனா அது கர்த்தருக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு காரியம். பிரியம் பத்தியா என் பிள்ளை எப்படி இருக்குது, என்னை துதிக்குதுன்னு சொல்லிட்டு கர்த்தர் ரொம்ப சந்தோஷப்படுவார். பாருங்க, நம்ம தாய் தகப்பன் மாதிரி எப்படி தண்டிக்கும் போது நம்ம என்ன செய்யறாங்கன்னா, அஞ்சி தாய் தகப்பன் நம்ம அஞ்சி நடக்கிறது போல நம்ம என்ன பண்ணணுமா, நம்ம பரம பிதாவுக்கு அடங்கி நம்ம நடக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. அது மட்டும் இல்ல பாருங்க, எபிரேயர் 12:10 அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றுகிறபடி கொஞ்ச காலம் சிக்ஷித்தார்கள். இவரோ நம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். பாருங்க, சும்மா உலகத்தில் தப்பு நம்ம தப்பட்ட ஒரு அடிக்கிறாங்க, அது கரெக்ட் தான். ஆனா கொஞ்ச காலம் சிட்சித்தாங்க. ஆனா கர்த்தர் ஏன் நம்மளுக்கு சில சோதனைங்கோ வேதனைங்கோ வியாதிங்கோ இந்த மாதிரி ஏன் கொண்டாடுறன்னா, அவருடைய பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாகும் படிக்கு நம்மளை சிட்சிக்கிறார். ஏன் தப்பு பண்ணி விட்டாக்கா என்ன பண்ணுவாங்க, சின்ன கொஞ்சம் விட்டு சிலர் கொண்டு கண்டுக்காது இருப்பாங்க. கண்டுக்காது இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே திரும்பி அப்படியே பாவத்துக்குள்ளே போய் நரக தண்டனைக்கு வந்துடுவாங்க. இன்னொரு சாட்சி ஒன்று கேட்டேன் நேற்று, ஒரு பெரிய ஊழியக்காரர், அவருக்கு ஒரு இடத்துல கூட்டம் வச்சுருக்கிறாரு. வச்சாக்கா ஒரு அம்மாவும் அவங்க கணவரும் மனைவியும் பிள்ளையை தூக்கின்னு ஒரு 2-3 வயசு குழந்தை இருக்கும். அந்த குழந்தைய தூக்கின்னு வந்துக்கிறாங்க. என்னன்னா அழுகுறாங்களாம், ஐயா இவங்க ரொம்ப தூரத்துல இருந்து வந்துக்கிறாங்க, அவங்களுக்கு இப்போ கூட்டம் முடிகிறவரெல்லாம் இருக்க முடியாது, இருந்தால் அவங்க ஊருக்கு பஸ் கிடைக்காது, அதனால நீங்க என்ன பண்ண இப்பயே ஜெபம் பண்ணுங்கன்னு வந்து கேட்டாங்களாம். அப்போ இல்லை இல்லை நான் வசனம் சொன்ன பிறகு தான் ஜெபம் பண்ண, இல்லை இல்லை சொல்லி கேட்ட உடனே கொண்டாந்து குழந்தைய தூக்கின்னு வந்தாங்களாம். பார்த்தா அழகாகுதான் குழந்தை, பெண் குழந்தை அழகாகுது. என்ன அழுத என்னன்னா, நல்லா ஓடி ஆடி இருந்த பிள்ளை திடீர்னு என்ன போச்சு, கால் வழங்காது போயிடுச்சு, நடக்க முடியல, ஐயா ஜெபம் பண்ணுங்க. அப்போ அவர் சொன்னாராம், ஜெபம் பண்ண சரி தூரத்துல போனான்றாரு, ஜெபம் பண்ணலன்னா கர்த்தர் சொல்றாராம், நீ ஜெபிக்கிறதுக்கு முன்னால நான் சொல்ற கேள்வி அந்த அம்மா கேளுன்னாராம். என்னடா இது புதுசாக சொல்றதுன்னா, சொல்லுங்க ஆண்டவர் என்ன. இப்போ கேட்டாராம், நீ இவ்வளோ தூரம் குழந்தைக்கு சுகம் இல்லைன்னு பஸ் ஏறி இவ்வளோ தூரம் வந்துக்கிறீங்க சார்ஜ் போட்டுன்னு, உங்களை கர்த்தர் ஒரு கேள்வி கேட்க சொல்றாரு, என்ன கேள்வின்னு கேட்டாராம். இல்லை நீங்க பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு, எவ்வளோ காலம் ஆச்சு, எவ்வளோ மாசம் ஆச்சு என்னன்னு சொல்லுனாராம். நான் கேட்கல, எனக்கு உங்களை பற்றி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, கர்த்தர் என்ன உங்களை கேட்க சொன்னாருன்னு சொன்னாராம். சொன்னா இப்போ அப்படியே அந்த அம்மா அப்படியே தலை குனிஞ்சிச்சாம், நிமிரவே இல்லையாம். என்ன விஷயம்னு கேட்டா, அந்த அம்மா பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு. ஒரு கிறிஸ்துவ தாயாரு பிள்ளைக்கு சுகம் இல்லைன்னு தூக்கின்னு வர தெரிஞ்சிச்சு. ஆனா என்ன பண்ணல, இவ்வளோ பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சு. அப்புறம் ஒன்று சொன்னாராம், நான் ஜெபம் பண்றேன், ஆனா நீ போய் என்ன பண்ணும், இந்த நாள்ல இருந்து தினம் முட்டி போட்டு பைபிள் படிக்கணும், ஜெபம் பண்ணணும், டெய்லி பண்ணு, கர்த்தர் குழந்தைக்கு சுகம் கொடுப்பாரு, கர்த்தர் சொல்ல சொன்னான்னு சொல்லி ஜெபம் பண்ணி அனுப்பிச்சிட்டாராம். அப்புறம் அவங்க போயிட்டாங்க. அப்போ எட்டு வந்த மாதிரி தான் பிள்ளைய தூக்கின்னு போனாங்க, சுகமாகல. அப்புறம் அந்த ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்தாராம். அவர் வந்தப்போ கேட்டார், ஐயா உங்ககிட்ட ஒரு கணவன் மனைவி பிள்ளைய தூக்கின்னு வந்தாங்களா? ஆமா. என்னன்னா நடக்க முடியலன்னு எட்டுன்னு வந்தாங்க. அந்த பிள்ளை அழகா ஓடுது, ஒடியாருது. நான் அப்படியா, என்னன்னா நீங்க சொன்னீங்களாமே, கர்த்தர் சொன்னாராமே, பைபிள் படிக்கல, ஜெபம் பண்ணல, கர்த்தரை தேடல, நீ இன்னிலேருந்து ஜெபம் பண்ணி கர்த்தரை தேடிப்பாரு, கர்த்தர் உனக்கு சுகம் கொடுப்பாருன்னு சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சுனாக்கா, அவங்க அதே மாதிரி செய்தாங்க. அந்த பிள்ளைக்கு உடனே சுகம் கழிச்சு எழுந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. பாருங்க, இந்த மாதிரி ஒரு தண்டனை ஏன் வருதுன்னா, நம்ம கர்த்தர்கிட்ட நெருங்கணும், பரலோகத்துக்குரியவர்களா மாறணும், நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி தண்டனைங்க இந்த சிக்ஷைங்க வருது. அப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். பைபிள்ல பார்க்கும்போது ஒரு 1 ராஜாக்கள் 1:5 ஆகீத்துக்கு பிறந்த அதோனியா என்பவன் நான் ராஜா ஆவேன் என்று சொல்லி தன்னைத்தான் உயர்த்தி தனக்கு ரதங்களையும் குதிரைகளையும் தனக்கு முன் ஓடும்படி காலாட்களை சம்பாதித்தான். அடுத்த வசனம் 1:6 1 ராஜாக்கள், அவனுடைய தகப்பன் நீ இப்படி செய்வானேன் என்று அவனை ஒரு காலம் கடிந்து கொள்ளவில்லை. அவன் மிகவும் அழகுள்ளவனாயிருந்தான். அப்சலோமுக்கு பின் அவனுடைய தாய் அவனை பெற்றாள். பாருங்க, தாவீது ரொம்ப அருமையான விருது, கர்த்தருக்கு விருது ஏற்றவன் தான். ஆனா ஒரு காரியம் என்னன்னா, அவன் பிள்ளைங்களை சரியா வளர்க்கல. அதனாலதான் அந்த பிள்ளைங்க சரியா சீர்கெட்டு போய் சரியா இல்லை, எவ்வளோ மரணம் தண்டனைலாம் வந்துச்சு. பாருங்க, அவன் கண்டிக்கல பிள்ளைன்னு வசனம் அப்படியே சொல்லுது. இன்னொரு முறை கூட அதே மாதிரி இன்னொரு பையன் இன்னொரு தங்கச்சி, ஒரு தங்கச்சி முறையானவளை கெடுத்துட்டான். ஆனா தாமார் பேரு. ஆனா கோவப்பட்டானோயே கண்டிக்கவே இல்லை. காரணம் என்னன்னா, நீ சரியான்னு தப்பு நாம் கேட்டிருப்போம். அதனால நம்ம கர்த்தருக்கு பயந்து பிள்ளைக்கு முன்பா சாட்சியா வாழ்ந்தாதான் நம்ம பிள்ளைங்களை நம்ம கண்டிக்க முடியும். அது மட்டும் மனசுல வச்சுங்க. நமக்குள்ள ஏதாவது பாவம் குறைபாடு இருக்குமானா நம்ம பிள்ளைகளை கண்டிக்கவே முடியாது. நம்ம சீர்திருந்து கர்த்தருக்காக வாழும்போதுதான் நம்ம பிள்ளைகளை கண்டிக்க முடியும், தண்டிக்க முடியும். அப்போ இது வந்து என்ன பண்ணணும்னா, இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இன்னொரு காரியம், இதனால என்ன நம்மளுக்கு இந்த உபத்திரத்தினாலனாக்கா, ரோமர் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல பாருங்க, உபத்திரவங்கள் மூலமாக நம்ம என்ன பண்ணுமா, எத்தனை நம்மளுக்கு பாடுங்க வருது, வேதனைகள் வருது. ஆனா நம்ம என்ன செய்யணும்னாக்கா, இதெல்லாம் நம்ம மேன்மை பாராட்டணும். ஏன்னா இந்த பாடு மூலமா தான் நான் கர்த்தர்ட்ட நெருங்குறேன், இந்த பாடு மூலமா கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கிறேன், இந்த பாடு மூலமா நிறைய பாடங்களை கத்துக்கொண்டேன், இந்த பாடம் மூலமா நான் கர்த்தர்ட்ட நெருங்கி ஜீவித்து ஆசீர்வாதம் அடைகிறேன்னு சொல்லிட்டு இந்த பாடுகளுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பா மேன்மை பாராட்டணும். முறுமுறுக்க கூடாது. முறுமுறுத்தா பிசாசு கிட்ட வந்து நிற்பான். பாடுகளை சகித்து நன்றி செலுத்துனீங்கன்னா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இதுதான் கர்த்தர் நம்மோட கர்த்தர் பேசுகிற காரியங்கள். அதனால இவங்களோட இன்னைக்கு பேசியிருப்பாரு. சும்மா சும்மா கஷ்டம் நினைக்காதீங்க. எல்லா மனுஷனுக்கும் வர பாடு கஷ்டம் வியாதி தான் வருது. ஆனா இதை சகிச்சு கர்த்தரை துதித்து நம்ம குறைகளை அறிக்கிட்டு கர்த்தர்ட்ட வரும்போது கர்த்தர் கண்டிப்பா என்ன பண்ணுவார், நம்ம ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரம்பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. நாளையில எவ்வளோ பேரப்பா கஷ்டம், துன்பம், பாடு, வியாதி, வேதனை ஆண்டவரே இப்படி கத்தாவே வரும்போது சோர்ந்து போறாங்கப்பா, முறுமுறுக்கிறாங்கப்பா, ஏன் ஏன் கத்தாவேன்னு கேட்கறாங்கப்பா. ஆண்டவரே இந்த நாளையில நாங்கள் பார்த்தோம்ப்பா, எல்லாம் நன்மைக்காக செய்றீங்கப்பா. உங்களுக்கு தெரியாத கர்த்தர் பிள்ளைகளுக்கு ஒன்றுமே வராதுப்பா. ஆண்டவரே கத்தாவே சிகிச்சை போல வந்தாலும் அதுல கத்தா ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்து உம்மோடு நெருங்கி ஜீவிக்க ஆண்டவரே பரிசுத்தத்துக்கு பங்காளர்களாக நீ உதவி செய்றீங்கப்பா. நேரத்துல எந்த வியாதியில, எந்த சோதனையில, எந்த பாடுல, எந்த தேவையில இந்த பிள்ளைகளை கேட்கறது இருந்தாலும் அவளுக்குத்தான் தைரியப்படுத்தி ஆண்டவரின் சோதனை, பாடு, வியாதி, வேதனை விடுதலையாக்குங்கப்பா. அற்புதம் செய்யுங்க, ஆசீர்வதிங்க, நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. பெரிய காரியம் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.